இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சோபியாங்கிறவங்க கோயம்புத்தூர்னு எழுதியிருக்காங்க. கல்யாணம் ஆகி என் பிள்ளைக்கு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை. என் மருமகனுக்கு செக் பண்ணணும் செக் பண்ணணும் அதே போல் என் மகளுக்கு செக் பண்ணணும். டாக்டர்கிட்ட ஒன்றும் குறையிலேன்ட்டாங்க, எதனாலும் தெரியல அப்படின்ட்டாங்க டாக்டரே. ஆனால் நாங்கள் நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாங்கள் குடும்பமாக காலைல எட்டே மணிக்கு நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்க நிகழ்ச்சியை பார்த்து வந்தோம். ஒரு நாள் நான் ஃபோனில் அம்மாட்ட ஜெபம் பண்ணேன். கர்த்தர் அற்புதமாக ரெண்டே மாதத்தில் கன்சீவ் ஆகும்படி கட்டளையிட்டார். இப்போ ஒம்பது மாதம் கர்ப்பிணியாக இருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினோராவது பனிரெண்டாவது வசனம். எங்களை வலையில் அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். தேவ மனுஷனாகிய தாவீது அழகாய் சொல்லுகிறார், எங்களை வலையில் அகப்படுத்தி. முதலாவது சொல்லுகிறார், நீர் எங்களை வலையில் அகப்படுத்தி பண்ணினீர். இரண்டாவது சொல்லுகிறார், எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர். மூன்றாவது சொல்லுகிறார், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். நான்காவது சொல்லுகிறார், தீயையும் தண்ணீரையும் கடந்து போக பண்ணினீர். இந்த நான்கு காரியங்களை சொல்லிவிட்டு சொல்லுகிறார், செழிப்பான இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து விட்டீர். செழிப்பான இடத்திற்கு எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையில செழிப்பு வேண்டுமானா, ஆசீர்வாதம் வேண்டுமானா, அதற்கு முந்தைய காரியங்களும் நமக்கு அதன் வழியாத்தான் ஆண்டவர் நடத்துகிறார். நல்லா கவனிங்க. வீட்டுல ஒரு அப்பம் சுடணும்னா, ஒரு சப்பாத்தி சுடணும்னா ஒரு சாதாரண காரியம் அல்ல. கோதுமை விளைவிக்கப்பட வேண்டும், அது மாவாக்கப்பட வேண்டும், அதற்கு பிறகு அது அப்பமாய் சுடப்பட வேண்டும், அதற்கு பிறகுதான் நாம் விரும்புகிற போஜனமாய் அது மாறும். அதை போல செழிப்பு வேண்டுமானா முன்பு சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடந்தா தான் அதன் வழியா தான் இந்த செழிப்புக்குள்ள ஆண்டவர் கொண்டு போகிறார். குறுக்கு வழியில் ஆண்டவர் நடத்துபவர் அல்ல. யோசேப்பை ஆண்டவர் உயர்த்துறதுக்கு முன்பாக கர்த்தருடைய வசனம் யோசேப்பை புடமிட ஆரம்பித்தது. பல உபத்திரங்களின் வழியா, சோதனைகளின் வழியா உள்ள கொண்டு போய் கொண்டு போய் தான் கடைசியில அந்த ஸ்தானத்துல ஆண்டவர் நிறுத்துகிறார். சங்கீதத்துல சொல்லப்படுகிறது, எங்களை வலையில் அகப்பட பண்ணினார்.
நன்றாய் கவனியுங்க. மத்தேயு பதிமூணாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, பரலோக ராஜ்யம் மீன் பிடிக்கிற ஒரு வலைக்கு ஒப்பாய் இருக்கிறது. இந்த வலையில பிடிக்கிறார் முத நம்மள. நம்ம எங்கெங்கேயோ வாழ்ந்தோம், எப்படி எப்படியோ நம்ம இஷ்டத்துக்கு ஓடணும். இந்த நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சுகமா அழகா திரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்மளை அழகா வலையில அகப்பட பண்ணுகிறார். வலையில அகப்பட பண்ணி ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்கிறார். எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கும். எப்பா உங்ககிட்ட இருக்கிற வருத்தம் பாரம் எல்லாத்தையும் இறக்கி வச்சிருங்கப்பா, உலக கவலையெல்லாம் இறக்கி வச்சிருங்க, என் நுகத்தை உங்க மேல ஏத்துக்கங்கப்பா. ஆண்டவருடைய நுகத்தை வைக்கிறார். நல்லா கவனிங்க. நுகம் என்பது கழுத்துல பூட்டப்படலாம், இடுப்புல வச்சு சுமக்கவும் படலாம். இதுவும் நுகம்தான், அதுவும் நுகம்தான். கழுத்துல வச்சு சுமந்து இழுத்துட்டு போறது அதுவும் நுகம்தான். இடுப்புல வச்சு ஸ்திரீகள் தண்ணி மோர்க்கிறாங்க பாத்தீங்களா, எங்க வைக்கிறாங்க? இடுப்புல தான் வச்சு சுமக்கிறாங்க. குழந்தைகளை எப்படி சுமக்கிறாங்க? இடுப்புல வச்சு சுமக்கிறாங்க. அதுவும் நுகம்தான். தெய்வ மனுஷன் சொல்றார், எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை நீர் ஏற்றினீர். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்கிறார், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். நன்றாய் கவனிங்க, மனுஷரை ஏறி போக பண்ணினீங்க. என்னுடைய அழைப்பு என்னப்பா? நான் ஏன்பா இதுவரை என்ன மதிச்சவங்கெல்லாம் இனி மதிக்காம போறாங்களேப்பா, நீயாச்சு உன் ஜாமியாச்சுங்கிறாங்க, உதறிட்டு போறாங்களே. நான் அவர்கள் போக்களை போகாதனால என்னை எல்லாரும் கைவிட்டு போறாங்களே, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் என்னை கூப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க கூப்பிடுறதுக்கு நம்ம போகாதனால, அவங்களுடைய வழிகளும் நம்ம வழிகளும் வேறு வேறுபட்டதுனால எந்த ஒரு நல்ல விசேஷங்களுக்கும் நம்மளை கூப்பிடுகிறது இல்ல. ஏன் ஏன் அவங்க நிந்திக்கிறாங்க? ஏன்? இங்க தேவ மனுஷன் சொல்லுகிறார், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏற போக பண்ணினேன். அது ஒரு காலம். இதன் வழியாதான் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு போகிறார். தேவ வசனத்தை நீங்க ஏற்றுக்கொண்டு வசனத்தின்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுக்கும் போது உலகம் உங்களை பரியாசம் பண்ணும், உலகம் உங்களை நிந்திக்கும், உலகம் உங்களை தள்ளிவிடும். வசனத்தை பேச பேச நீங்கள் சத்துருவாய் மாறும் மாறும் அடுத்தவங்களுக்கு கண்களுக்கு சத்துருவாய் தெரிவீர்கள். இந்த மாதிரிலாம் நடக்கும். யோசேப்பு என்னதான் உண்மையை பேசணும்னு நினைச்சாலும் தரிசனத்தை சொல்லுகிறார், சொப்பனத்தை சொல்லுகிறார். சொந்த சகோதரர்களை ஒரு விரா விரோதியை பார்ப்பது போல பார்த்தார்கள். அதான் இங்க தேவ மனுஷன் சொல்லுகிறார், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினி.
அடுத்த ஒரு காரியத்தை சொல்கிறார், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில ஒரு தீ, ஒரு தண்ணீர். ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, அழிந்து போகிற பெண் அக்கினியினாலே சோதிக்கப்படுவது போல உங்க விசுவாசம் சோதிக்கப்படும். சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை தீயின் அக்கினியின் ஊடாக நடத்தினார். அதன் வழியாக அவர் நடந்து வந்தார்கள். அக்கினி அவர்களை பலம் செய்யவில்லை. எபிரேயர் பதினோராவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், அக்கினி அவிந்து போயிற்று, அக்கினியின் உக்கிரகத்தை அவித்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அவ்வளவு தூரம் வல்லமையாய் அவர்கள் பிரகாசித்தார்கள். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில தீயை கடந்து வரும்போதுதான் நாம் புடமிடப்பட்டவர்களாய் நாம் விளங்குவோம். அதே சங்கீதம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசித்தோமானால், தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர். நன்றாய் கவனிங்க, ஒரு வெள்ளி புடமிடுவதை போல, ஒரு பொண்ணு புடமிடுவது போல நம்மளை புடமிடுகிறார். எதுனுடாய்? தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம் என்று சொல்லுகிறாரே. இந்த தீயின் வழியாய், அக்கினியின் வழியாய் நம்மளை சோதிக்கிறார். இந்த அக்கினி போன்ற உபத்திரவத்தின் வழியாய் நம்மளை சோதிக்கிறார். சோதிச்சு நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் புடமிடப்படுகிறது. இது சுத்த பொன்னாய் மாறுகிறது. இந்த விசுவாசத்தில் உள்ள எல்லா அவிசுவாச கிரியைகளும் நீங்குகிறது, எல்லா களிம்புகளும் நீங்குகிறது. அதனாலதான் நீதிமொழிகளை சொல்லப்பட்டிருக்கு, வெள்ளி நின்று அது களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டான நல்ல உடைமை பிறக்கும். நாம் நல்ல பொருளாய் மாற வேண்டுமானா, ஆண்டவருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜமுடியுமாய் காணப்பட வேண்டுமானா, தேவ பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா களிம்புகள் நீங்க நம்ம சுத்திகரிக்கப்படணும். இந்த பொண்ணு அக்கினியினால சு சுத்திகரிக்கப்படுவது போல நம்முடைய விசுவாசம் அக்கினியினால் சுத்திகரிக்கப்படுகிறது. அதனாலதான் தெய்வ மனுஷன் இருக்கிறார், தீயை நாங்கள் கடந்து வந்தோம். அடுத்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார், தண்ணீரை நாங்கள் கடந்து வந்தோம். தேவ பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்டு கொண்டு வருகிறார். மீட்டு கொண்டு வரும்போது முன்னாடி செங்கடல் வழியாய் கொண்டு போகிறார். செங்கடலுக்கு முன்பாக நிற்கிறார்கள். பின்பு பார்வோனுடைய ரதமும் அவனுடைய சேனைகளும் சூழ்ந்து காணப்படுகிறது. முன்புறமும் போக வழி இல்லை, பின்புறமும் போக வழி இல்லை. தேவ பிள்ளையாகிய மோசேயினுடைய கையில் இருக்கிற கோலை நீட்டச் சொன்னார். கீழ்காற்றை அனுப்பினார். கீழ்காற்று ரா முழுவதும் வீசி அவர்களுக்கு வாசலை பாதையை உண்டு பண்ணினது. செங்கடலை இரண்டாக பிளந்து தேவ பிள்ளைகள் நடக்கும் பாதையாக ஆண்டவர் மாற்றி கொடுத்தார். அதன் வழியாய் கடந்து வந்தார்கள்.
அதை போல பிரவாகித்து ஓடுகிற யோர்தானின் நதிக்கரையிலும் அதே போலதான் நதியை இரண்டாக பிளக்கும்படி செய்தார். தேவ பிள்ளைகளாய் பத்திரமாய் நடந்து கரை சேர்ந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஒரு தண்ணீரை போன்ற ஒரு சோதனையில் காணப்படலாம். மூழ்கி விடுவோமோ, இது நம்மளை மூழ்கிருமோ? நிறைய பேர் சொல்றதை கேட்டா, ஐயா நாங்க நகையை அடகு வச்சு கடன் வாங்கினோம், இன்னைக்கு அதெல்லாம் மூழ்கி போச்சியா. நாங்க வீடெல்லாம் அடமானம் வச்சிருந்தோம் ஐயா, எல்லா பத்திரத்தையும் கொண்டு போய் கொடுத்தோம் ஐயா, கடனை கட்ட முடியல, வட்டி மேல வட்டி ஆயிருச்சு, எல்லாம் மூழ்கி போச்சு. நன்றாய் கவனிங்க, தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். அதற்கு பின்புதான் சொல்றார், செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டார். செழிப்பான இடத்துல எங்களை கொண்டு வந்து விட்டார். தேவ பிள்ளைகளாகிய நம்மளை இந்த செழிப்பான இடத்திற்கு, நீர்ப்பாய்ச்சலான இடத்துக்கு நம்மளை கொண்டு போக வேண்டுமானா, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நம்ம சுதந்திரிக்க வேண்டுமானா, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை அற்புதங்களை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டுமானா, சில உபத்திரவங்களின் வழியாய், சில காரியங்களின் வழியாய் தான் நம்மளை கொண்டு போகிறார். மனுஷர்கள் நம்ம மேல் தலை மேல ஏறினாலும் பரவாயில்ல, எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்முடைய இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கணும். அவரை நம்பி நீங்க காரியத்தை செய்யணும். அவரிடத்துல உங்கள் வழியை ஒப்பு கொடுக்கணும். அவர் மேல நம்பிக்கையாய் இருக்கணும். அப்பொழுதுதான் எந்த ஒரு தீனாலும், எந்த ஒரு தண்ணீர்னாலும், எந்த ஒரு காரியம்னாலும் உங்க வாழ்க்கையை சேதப்படுத்தாது. ஆண்டவர் குறித்த நேரத்துல உங்களை ஏற்ற காலத்துல ஆண்டவர் உயர்த்துவார். உங்க வாழ்க்கையில ஒரு செழிப்பை கட்டளையிடுவார். ஒரு ஆசீர்வாதத்தை உங்கள் கண்கள் காண வைப்பார். செபிப்போமா? சோதரமாப்பா தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் கூட சுவாமி, தேவ பிள்ளை சொன்னது போல மனுஷரை எங்கள் மேல் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர். தீயையும் தண்ணீரையும் நாங்கள் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்தில் எங்களை பிரவேசிக்க வைத்து இந்த வேத வசனம் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரட்டும். செழிப்பை காணும்படி கிருபை செய்யுங்கப்பா. எந்தெந்த இடங்கள்ல யார் யார் முன்பாக அவமானப்பட்டு தலை குனிந்தார்களோ அந்த தலை குனிந்தவர்கள் முன்பாக தலை நிமிர்ந்த வாழ்க்கை வாழும்படி கிருபை செய்யுங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் எங்க நாங்க கடன் கொடுத்த பத்திரங்கள்லாம் முழுகி போச்சு, எல்லாத்தையும் நாங்க இழந்து நிற்கிறோம் என்று சொல்லுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை காணும்படி கிருபை செய்யுங்கப்பா.
செழிப்பான நன்மைகள் அவர்களுடைய காரியங்கள்ல உண்டாகட்டும் ஐயா. அப்பா உமக்கு நன்றி சுவாமி. எல்லாருடைய கடன் பிரச்சனையும் நீங்கட்டும் ஐயா. கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நன்மையும் கிருபையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.